உங்க கூடவே இருக்கான், நீங்க தான் ரொம்ப க்ளோசஸ்ட். எதா இருந்தாலும் உங்கள்கிட்ட தான் சொல்றான். இவனுடைய பலம் பலவீனம் எல்லாமே உங்க ஃப்ரெண்டை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். உங்களுக்கே அவங்க மேல காதலே வரல.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
எல்லாமே தெரிஞ்ச ஒரு ஆள். ரொம்ப லைஃப் ஒரு ஸ்டேஜுக்கு மேல சிம்பிள் ஆயிடும். அவனுக்கு எப்படிலாம் இருந்தா பிடிக்கும்னு எனக்கு தெரியும், எனக்கு என்னெல்லாம் கோவம் வரும்னு அவனுக்கு தெரியும். நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒண்ணுமே இருக்காது.
லைஃப்ல
ஓ, நீ அப்படி வரியா?
ஆனா இன்னொரு சைடு பாக்குறேன், லைஃப் ஸ்மூத்தா இருக்குமே.
லைஃப் will be smooth, ஹாப்பியா இருப்போம், அது இல்லைன்னு சொல்ல. என்னதான் தெரியலையே எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியா போய் யோசிப்போம்ல, அது இருக்காது.
உட்கார்ந்துட்டு திமிரா உட்கார்ந்துட்டு பேசிட்டு கூடாது.
அவனுக்கு காதலுக்கு டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்க, ஏன் உங்களுக்கு அவர் மீது காதல் வரவில்லை?
வரலன்னு சொல்ல முடியாது, வந்திருக்கு. பட் அதை நான் வந்துட்டு எக்ஸ்பிரஸ் பண்ணனா அதுல நம்ம எங்களுக்குள்ள இருக்கிற friendship கெட்டுருமோ, இல்ல
பிளான் பண்ணி பண்ண,
இல்லாட்டி வந்துட்டு நான் என்ன ஃபீல் பண்றேனோ அது ஆப்போசிட் சைட்ல இருந்து ஃபீல் பண்ணலன்னா அது எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுமோ அப்படின்ட்டு ஒரு யோசிச்சே வந்துட்டு சில நேரம் மூடி மறைச்சிடுற சுச்சுவேஷன்ஸும் இருக்கு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
எனக்கு வரலன்னு சொல்ல முடியாது, என்ன சொல்றதுன்னு தெரியல சார். லைட்டாக வந்துச்சு. ஆனால் எப்படின்னா எனக்குள்ளே தோணுச்சு வேணாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நான் லவ்வை சொல்கிறேன்னா அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா திருப்பி பேச முடியாதுல்ல சார் ஃப்ரெண்டாக கூட. ஸோ அதனால
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா. பச்சை புள்ளையா?
எனக்கும் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு மேல காதல் வந்திருக்கு. ஆனா இந்த குவாலிட்டி அவன்கிட்ட இல்லாதனால வேண்டாம், நம்ம ஃப்ரெண்டாவே இருந்துக்கலாம் அப்படின்னு நானாவே ஒதுங்கிக்கிட்டேன்.
யா யா
இல்ல சார், இருந்துச்சு. பட் அவனோட கெரியர் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டான பார்ட். பட் ஆனா இப்போ என்னோட ஃபேமிலின்னு எடுத்துட்டிங்கன்னா it's in a different way.
நிறுத்தடா.
உன்னோட friendship எனக்கு போயிடும். அந்த friendship அண்ட் லவ் அண்ட் கேரும் இல்லைன்னா எதுவுமே இல்லை, இருக்கிற ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டும் இல்லைன்னா ரொம்ப பேடா ஃபீல் ஆயிடும்.
இப்ப friendship தான் ப்ராபப்ளி அவன் ரொம்ப நெருக்கமா இருக்கு. ஒருவேளை எனக்கு அவன் ரொம்ப பிடிச்சிருக்கோ அப்படிங்கிற மாதிரியான வந்து ஒரு இருக்கோ அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் யாருக்கு இருக்கு?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
உங்க ரெண்டு பேருக்கு பிடிச்சிருந்தா சொல்லு, நம்ம பேசலாம் அப்படின்னு. பட் ஆனா நான் எங்க வீட்ல என்ன சொன்னேன்னா, we are friends, நாங்க ஃப்ரெண்டா தான் இருக்கோம்.
இப்ப பாரு ஆட்டத்தை, தள்ளு தள்ளு.
இந்த 3-4 இயர்ஸ்ல அதே மாதிரி சேமான பாண்டா இருந்தாக்கா கோ ஹெட் அண்ட் ஸ்பீக் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன் வீட்ல.
நான் பாஸ், நீ ஏன் மொட்டை போட்டேன்னு இப்ப தெரியுது. உங்களுக்கு இந்த மாதிரி அந்த தாட்ஸ் இருந்திருக்கா?
ஆ சார், இருந்திருக்கு.
இருந்திருக்கு.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
ஆனது ஆச்சுடா. நான் கொஞ்சம் ரோசஸ் இங்க உள்ள வைக்கிறேன். யாருக்காவது ரோஸ் கொடுக்கணும்னா கொடுங்கடா, ஃபுல் டைம் செட்டில் பண்றான்.
நக்கல்யா அவனுக்கு.
வருவாய் என்றே பின்பே வந்தாய், மீண்டும் வருவாய் என்றே.
பசலை நோயில் விழி பகலாக இரு கண்ணின் கருவளையம் இரவாக என் காதல் தீராமல் சேமித்தேனே.
ஆக்சுவலா நீ என்கிட்ட எப்போதுமே இப்படியே இரு, மாறிடாத அப்படின்னு யாரெல்லாம் உங்களுடைய நண்பர்களுக்கு சொல்ல ஆசைப்படுறீங்க?
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
வெங்கி, நான் இப்போ நான் என்ன பண்ணாலும் நீ ஜட்ஜ் பண்ண மாட்டேன். உங்ககிட்ட மட்டும் தான் எனக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும். அதனால எப்பவுமே இதே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பா இருப்போம்.
ஒண்ணு மட்டும் என்னைக்குமே மாறாது, அது நம்ம நட்பு.
ஃபர்ஸ்ட் டைம் அவன் என்கிட்ட சொன்ன வேர்டு வந்து உனக்கு நான் இருக்கேன். அது அவன் இன்ன வரைக்கும் ப்ரூவ் பண்றான். ஸோ ஃபர்தர் ஃபியூச்சர்லேயும் அதை அவன் ப்ரூவ் பண்ணிட்டே, ப்ளீஸ் அந்த வார்த்தையை don't leave it. நீ எப்பவுமே இருப்பேன்னு நான் நம்புறேன். நானும் உனக்கு எப்பவுமே இருப்பேன்.
ஒரு பாய் ஃப்ரெண்ட் கிட்ட ஒரு கேர் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுவோம். அந்த அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் வந்து ஏதோ எனக்கு இவன் ஃபில்ஃபில் பண்ண மாதிரி இருக்கும். நிறைய ஒரு ஃப்ரெண்டாவே வந்து அவன் என்னை நல்லா பார்த்துப்பான். பிடிச்ச விஷயங்கள் பண்றதோ, சின்ன சின்ன குட்டி குட்டி சர்ப்ரைசஸ் எல்லாமே ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணுவான். ஸோ ஹாப்பியா இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு அந்த ட்ரஸ்ட் அந்த இது இருக்கிறது எல்லாமே அப்படியே இருந்தா நல்லா இருக்கும்.
எனக்கு வந்து எங்க வீட்ல வந்து நான் ஏதாச்சும் சொன்னேன்னா, ப்ராப்ளம் சொன்னேன்னா யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு நெகட்டிவானது சொன்னேன்னா யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஆனா இவன் வந்து எவ்வளோ இது பண்ணாலும் சரி, உனக்காக நான் இருக்கேன், நீ ஓகே, இது கரெக்டா பண்ற, தப்பா பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவன் மட்டும்தான் சொல்லுவான். அவன் வந்து அப்படியே இருக்கணும், எல்லாமே அக்செப்ட் பண்ற மாதிரி இருக்கணும்.
அடேங்கப்பா.
ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னதாக இவ்வளவு தூரம் வெளிப்படையாக தங்கள் நட்பில் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஸ்பேஸ் இருந்துச்சா அப்படிங்கிறது தெரியல. ஆனா அந்த இமோஷன் அப்படியே இருக்கிறது பியூட்டிஃபுல்லா இருக்கு.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.